வணக்கம் மக்களே! நேற்று செவ்வாய்க்கிழமை அதுவுமா நாங்கள் முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு போக போகிறோம்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் நல்லபடியாக போயிட்டு நல்ல தரிசனமும் கிடச்சிச்சு. இது இந்த முருகன் கோவில் எந்த கோவில், எங்கே இருக்குது, நாங்கள் எதுக்காக போனோம், இந்த முருகன் கோவில் எதுக்காக வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றதுன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நான் உங்களுக்கு இந்த லாங் வீடியோவில் கொடுக்க போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவில் வந்து குமரஞ்சேரின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நீங்கள் பொன்னேரியிலேருந்து நாற்பத்தி மூணுன்னு ஒரு பஸ் இருக்குது, கும்மிடிப்பூண்டிக்கு வரும். அது வந்து அந்த பஸ்ஸு கும்மிடிப்பூண்டியிலேருந்து உள்ள ஊருக்குள்ளேயும் வருது. பட் ஆனால் வந்து அந்த பஸ்ஸை டைமிங் தான் வருது. ஸோ நீங்கள் பொன்னேரியிலேருந்து கும்மிடிப்பூண்டிக்கு வந்து இறங்கிட்டிங்கன்னா பஸ் ஸ்டாப்லேயே நிறைய வந்து ஷேர் ஆட்டோஸ் இருக்கும். அங்கேயே வந்து நீங்கள் ஏ பேசி ஏறிட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு ஐம்பது ரூபா வாங்குவாங்க ஒரு ஆளுக்கு. தாராளமாக அங்கேருந்து நீங்கள் வந்து அந்த காசு கொடுத்து வரலாம். ஏன்னா அங்கே மெயின்லேருந்து உள்ளே வரத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் ஆகும். ஸோ அந்த காசு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கூட நீங்கள் வரலாம். சென்ட்ரல்லேருந்து கும்மிடிப்பூண்டிக்கு ட்ரெயின் இருக்குது, அது எப்போன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வரலாம். நாங்கள் இங்கே வந்து வரத்துக்கு ஒரு மணி வாக்கில் ஆயிடுச்சு. ஸோ அதனால சரி எல்லோரும் சாப்பிட்டுட்டு போகலாம், சாப்பிட்டுட்டு லைனில் நிற்கலாம், எப்படியும் கூட்டமாக இருக்குன்னு எல்லோரும் சொன்னாங்க. அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டு போனோம். நாங்கள் பாதி வழியிலே வண்டி நிறுத்திட்டோம். ஏன்னா வந்து இதை சுற்றி வயல்வெளி கிராமன்றதுனால இந்த இந்த பாதையில் வந்து எதிர எதிர வண்டி வந்து போக முடியாது. நாங்கள் காரில் போனதுனால கொஞ்சம் க சிரமமாக இருந்தது. அதனால் பாதியிலேயே வண்டி நிறுத்திட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் வேணால் ஷேர் ஆட்டோ போயிட்டு வந்துட்டு இருக்கு, அதில் கூட ஏறி போகலாம். கோயில்கிட்டே நிறைய பூ பழ அர்ச்சனை இந்த மாதிரி விளக்கு எல்லாமே வந்து விற்றுட்ருக்காங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் அங்கேயே கூட வாங்கிக்கலாம். இல்லை வீட்டிலேருந்து கூட நீங்கள் பூ எல்லாம் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுக்கலாம். ரொம்பவே நிறைய கோ கூட்டம் இருந்ததுங்க. நாங்களும் விளக்கு வாங்கி ஆளுக்கு ஒரு ஒரு விளக்கு போட்டாச்சு, வெற்றிலை தீபம் போட்டாச்சு. செவ்வாய்க்கிழமை அதுமா ரொம்பவே செம்மையான கூட்டம் வந்ததுங்க. இந்த முருகனை வந்து பார்க்கும்போது தான் தெரியுது எங்களுக்கு, இந்த முருகரோட கண்ணு தான் அவ்வளோ அம்சமாக அழகாக வந்து இருக்குது. அந்த கண்ணில் தான் அந்த அவ்வளோ பவர் நம்மளுக்கு கொடுக்குறாரு, நம்ம கேட்டதெல்லாம் வாரி வழங்குறாருன்னு தோணுதுங்க. நீங்களே பாருங்கள். இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏரி இருக்குங்க. இந்த ஏரியிலேருந்து தான் இந்த முருகர் எடுக்கப்பட்டாருன்றது வந்து ஒரு வரலாறு இருக்குது. இங்கேருந்து அந்த முருகரை வந்து பிர பிரதிஷ்டை பண்ணதாக வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ நாங்களும் எல்லாம் சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டுட்டு எங்கள் வீட்டு குட்டீஸ் கையால் நிறைய பேருக்கு நிறைய குட்டீஸ்க்கெலாம் வந்து பிஸ்கெட்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இங்கே பிரசாதம்.
அக்கா, இந்த கோயிலுக்கு திடீர்னு என்னக்கா இவ்வளோ ஸ்பெஷல் கூட்டம்?
அதுதான் கோவிலுக்கு வந்து வந்து வேண்டினவங்களுக்கெல்லாம் ஆறு வாரம் வந்து வேண்டினாங்கன்னா நடந்தது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, அது மாதிரி எல்லாமே, வீடு கட்டாதவங்களுக்கு வீடு, நிலம் வாங்குறதுக்கு நிலம்.
ம். ம்.
அதனால ஆறு வாரம் வந்து விளக்கு ஆறு விளக்கு ஏற்றி வேண்டிக்கிறவங்களுக்கு நல்லது.
ம். ஆ.
அதனால திடீர்னு இவ்வளோ கூட்டமாகி.
ஒரு மூணு மாசமா தானேக்கா இவ்வளோ கூட்டம் இருக்கு?
இல்லை, ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட கூட்டமாக தான் இருக்குது.
அப்படியா? சரி.
ஆனால் இந்த கோவில் வந்து எப்போத்துலேருந்தோ இருக்குது. ஆனால் இப்போ தான் அந்த முருகர் வந்து நிறைய பேர் தெரிஞ்சு, இந்த ஊருக்கு வந்து பஸ் வசதி எதுவுமே இல்லை.
ம். ம். ம்.
அதனால வந்து இவ்வளோ நாள் யாருக்கும் தெரியாமல் இருந்தது.
ஆ, இப்போ வர வர போகிறதுக்கு வசதி?
இப்போவும் இல்லை, பஸ்ஸு டைமிங் தான் இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும்.
அப்படியா? ஆ, சரி, ஓகேக்கா.
சாமி பார்த்துட்டு அப்படியே வர வழியில் சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. சரின்ட்டு எல்லாருக்கும் பசிச்சதுன்னு எல்லோரும் டீ கடையில் நின்று எல்லாத்தையும் ஸ்நாக்ஸு டீ எல்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சிச்சு.